எப்படி க அடு இது பண்ணுவ வெறும் வைப்ப?
வேணுமா
ஏ நவுறு நவுறு தனிஷ் நவுறு தனிஷ்
வேணுமா வேணுமாம்மா வேணுமா?
தனிஷ் நவுறு.
நீ கம்முன்னு சாய், நான் பாத்துக்கிறேன் அக்கா.
கும்பிடுங்க எல்லாம்.
நல்லா செய்.
ஏ ஏ தனியா எப்படி வாய விடுற பாரு தனியா நீ.
அதுவே
ஏய், எண்ணெய் எடுங்க, எண்ணெய் எண்ணெய் எடுத்துனாங்க. அது என்னது அரிசியா? எதுனா முதல்ல சாப்பாடு செய்யலாமா?
கிருஷ்ணா ஊத்தலையா?
சரி குடு குடு.
வாணா, முத குழம்பு செஞ்சிடலாம். பரவாயில்ல, டக்கு டக்கு தனியா அரிவா பட் டக்கு டக்குன்னு.
வேணாம் வேணாம், நானே அரிஞ்சிடுறேன். தட்டு ஒன்று எத்துனாங்க போங்க. தட்டு தட்டு கத்தி கத்தி எத்துனாங்க. எங்க கத்தியா? எங்கடி? ஆ
பாப்பா பேரு கருமுட்டை மெஸ்ஸுதா.
ஏ பண்ணியா பூண்டு யாருன்னா சரி கொடுங்க, நானே உரிக்கிறேன்.
The பூண்டு த பூண்டு த பூண்டா ஆ ம் நான் பூண்டா
ஏ பூண்டா போடா.
ஓ
டக்குன்னு தட்டி
ஹாய் ஏடா அத அடிச்சிரும் அடிச்சிரும் சாய், அடிச்சிரும்
தட்டி வைக்கணும், தட்டி வைக்கணும்.
கிருஷ்ணால ஊத்தலையா பத்தே?
அடிச்சிரும் சாய்.
முதல்ல வாங்க, முதல்ல கிருஷ்ணால் ஊற்றிடலாம். குழம்பு வச்சிடலாம்.
டேய் வாங்கடா, கது கதுன்னு பார்த்தோம்.
கிருஷ்ணால் ஊற்றினாலும் பற்றி வச்சு கிருஷ்ணால் ஊற்றி என்ன பண்ண?
தட்டி மூடு.
இதில் வைக்கலாம்.
தட்டி
எங்க
குடு.
தட்டி
தட்டு வேணாம், குட்டு வேணாம். தக்காளி வாங்க அரியணும்.
பட்டு பட்டு கொடுங்க.
இப்போ ஏ பத்து கத்தி விடாம பத்து.
இருக்கு சாய்?
ஆ
உடி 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 உடியா ஓடி போய் அந்த அந்த இது எங்க அது இல்லை அண்ணாண்டு இருக்குது பாரு.
நா
அந்த ஒரு குண்டாங்குது, சோறு குண்டா. ஆ அதில் தனி மண்ணா ஓடு
ஆ அரிசி கொஞ்சம் எங்க எங்க ஹோட்டல் மண்ணாடுவ
கொடு.
ஆ
முன்னா சீக்கிரம் போ,
அரிசி நம் அரிசி நத்த நானே.
சீக்கிரம் ஓடு. தக்காளி
பத்தே சீக்கிரம் கூட பத்தியா வாங்கி காஞ்சிச்சு பத்தியா.
என்னது
நதி கரண்டி கிருஷ்ணால வச்சுட்டு இருப்பேன்.
என்ன என்ன அதை பாரு, அதை பாரு.
ராஜ்மா அண்ணா இட
Done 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 done.
பத்து பத்து கிருஷ்ணால் தான் பத்து. ஏ பத்து கத்தி கொடு பத்து பத்து கத்தி கத்தி அடி பத்து.
குர்ரா.
பா கிருஷ்ணன் வாசனை.
நான் தடி உனக்கு. முதல்ல தக்காளி அரிஞ்சிடலாம்.
நா ஓய்
அதை வந்து கடுகு போட்டுக்கலாம்.
டா டா
ம் என்னது?
அது கேக்குது.
ம், அது கேட்கும்.
டா
போடு.
டன் டன் நக்கு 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 டன்.
தனியா டக்கு டக்குன்னு வெங்காயம் அரியான்.
Hi guys, Danny food, Danny food, என்ன ஃபுட்டு?
தனியா தனியா வாங்க.
கத்திய கொடு, கத்தி.
டேனி ஃபுட்டு.
தனியா தக்காளி வெங்காயம் அரியான்.
பூண்டு.
கடி கடி கடி.
பூண்டே தரல எனக்கு.
யார் பச்சி
ஆ
பச்சி ஜெயிக்கிறாங்களோ அவங்கட வின்னு.
வெங்காயம் போட்டு வதக்கலாம்.
கத்தி இல்ல, கத்தி கொடு பத்து.
பத்துதா?
நல்லா வேலையே சுத்திட்டு நல்லா ஓடிட்டு.
வெங்காயம் வதக்குள்ள
கத்தி.
அப்பா நான்
சூத்துல. ஏய் தனியா தனியா எண்ணெய் ஊற்றல தனியா.
டா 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 டாக்கா.
ஹாய், நாங்க டைனி ஃபுட் செய்ய போறோம். வாங்க வாங்க, நீங்களும் செய்யுங்க.
தள்ளி விட்டுடலாம். கிருஷ்ணால் கொடுங்க கொஞ்சம்.
கிருஷ்ணால எதுக்கோ
எடு.
கால் பண்ணாத கிருஷ்ணா. கலர் கலர் அப்பளம்
இருக்குது.
போயிட்டுனா ஒரு கால்.
தனிச்சு.
ஏய், அப்போ அடிக்க மாட்டாங்க.
புரியுது.
நதியவா? நான் கலர் நான் வரையவா?
உரியுதா?
ஆ
ஏய் எப்பா
அப்ப பென்சில் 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 இல்ல. அப்ப கலர் எடுத்து வரையவா?
ஐயோ ஐயோ.
ஹாய் குருவிஸ், என்னாச்சு?
இல்ல.
சொல்லியா?
இதுதான்.
ஓய்,
ஏய், கேரட் சாம்பார் வேணா வந்து துண்டு போ. கேரட்டு
பத்து சின்ன கண்டிக்குதோ கையில் கையில் கொத்திக்கும்.
சாய் இந்த தனி மண்ணாயா.
ஐ
வதங்கிடுச்சு.
தக்காளி எப்படி?
சொல்கிறேன்.
எங்க ஊர்ல ஒரு பைத்தியம் இருக்குது. மரக்கட்டியை கழிப்பு கழுவி ஊத்து. நாங்கள் டேனி ஃபுட் செஞ்சுனே இருக்கிறோம். வந்து துண்டு போங்க, மரக்கட்டியை கடிச்சிட்டு சாப்பிட்டு போங்க. பாய். செஞ்சு மூடி வச்சிட்டோம்.
நான் வச்சது இத நான் வச்சது
அப்படி போட்டுக்கலாம்.
போட்டு.
ரெண்டு இல்லைங்க, நாலு அஞ்சு கூட போ.
ஜல்லி மண் எடுக்கலாமா? டா டா.
ஏய், டேனி ஃபுட்
எப்போ உண்மையில சாப்பாடு செய்கிறீங்க?
கண்ணு தெரியல, நாங்கள் என்ன செய்யறோம்?
நஜம் நஜம்.
ஆமா, ஒரு பையன் வந்தான்ல, பையன் புறா பிடிப்பான், திட்டு பையன் புறா பிடிப்பான்.
ம்.
மகி அங்கே உங்கள் அக்கா உக்காந்துக்கிறாங்க மேலே.
ஏன் அப்புறம் சாப்பாடு போடுறான்.
நூறு.
நான்
இப்போ எல்லாரும் போறீங்க.
இப்போ எல்லாருக்கும் பொறி தரேன், பொறி உக்காந்து சாப்பிடுங்க. மடி
முடி கட்டுறேன்.
சோறு வெடிக்கணும்.
கால் நீட்டு, கால் நீட்டு. சீக்கிரம் வா. இதோதாங்கிறேன். ஏப்பா அரிசி கழுவுறேன். அப்பா
அந்த தட்டுல
பவி அம்மா டான்ஸ் ஆடு பவி.
Done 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 done. அட வயிற்று போடு போடு வயிற்று போடு.
ஏன் ரேஷன் அரிசிதா? ம் போட்டேன்.
ஏய் ஜொட்டு போடா.
போ இங்கதான் உக்காந்துக்கிறாப்பா. ஓவியா பொங்கு சார் போய்ங்குதா? ஏய் அரிசி தான்.
டாட்டா.
பாடு.
ஆ போயிடு.
மாமா டூ மினிட்ஸ், ஒரு மினிட்ஸ்.
கூட.
ஏய் கொஞ்சம் கொஞ்சமா போடு.
ஏய் குறு குறு போய் இந்த பொண்ணு.
இது வீட்டில் இருந்து போயிட்டா.
ஏய் ஐயோ, அந்த சாப்பாடு வைக்காதடி யாருக்கும்.
ஏன் சாப்பாடு யாருக்கும் வைக்காத தேவையில்ல.
வாங்க உட்காரு, உட்காந்து வாங்க உட்காரு. அப்பா வந்து உட்காரான். பவி தனியா வா.
ஏய், இரு, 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 இரு. என்ன பண்றேன்?
ஐயோ
அடா.
நாங்க செஞ்சது நாங்க வா.
நீ சாப்பிடுற. ஏய் தனியா எல்லாம் துணியா.
ஓமுதார் நூலோ தகுதவற்று எல்லாம் தலை.
ஓம்தார் நூலு சகலற்று எல்லாம் தலை.
ஏய் ஐயோ, அந்த சாப்பாடு வைக்காதடி யாருக்கும்.
ஏ, அந்த சாப்பாடு யாருக்கும் வைக்காத தேவையில்ல.
வாங்க உட்காரு, உட்காரு, வாங்க உட்காரு. அப்பா வந்து உட்காரான். பவி தனியா வா.
ஏய், இரு, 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 இரு. என்ன பண்றேன்னு?
ஐயோ, நாங்க செஞ்சது நாங்க வா.
நீ சாப்பிடுற. ஏய், தனியா எல்லாம் துணியா.
ஓமுதார் நூலோ தொழுதோற்று எல்லாம் தலை.
நூலு சாப்பாடு எல்லாம் தலை.
ஏய், என்ன சாப்பாடு?
ராஜ் சாப்பிடு சாப்பிடு. தனி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஹேய், எல்லாம் கம்முனு இருங்க. கம்முனு சாப்பிடுங்க, சத்தம் வராதீங்க.
அதே எல்லாரும் சேர்ந்து ஓவியப்பன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
இருங்க இருங்க பவி. லேக்கா உன் பல்லு கொஞ்சம் காட்டு.
ஹாய் காய்ஸ், சோயா பிரியாணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஏய், மொ இரு இரு, சொல்லாமல் சொல்லுங்க.
வா இருங்க இருங்க. ஐயோ என்ன போ.
எனக்கு நொய்யா வெறும் அரிசி கொடுக்குறாங்க,
கீழே போடு.
ரெடியா?
ம்,
சோறு இல்லைங்க, அரிசிங்க.
Ready, one two three start.
ஆ சொல்லுமா, இதை சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல்ல பார்க்காத இருங்க. லைக்.
நான்.